கோவை குமரகுரு கல்லூரியில் வரும் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை குமரகுரு யுகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் பல்வேறு தொழில்நுட்ப, கலாச்சார மற்றும் பயிற்சி பட்டறைகள் நடைபெற உள்ளதாக கோவை பந்தயசாலையில் யுகம் குழுவினர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் கோவை சரவணம்பட்டி பகுதியிலுள்ள குமரகுரு கல்லூரி வளாகத்தில் யுகம் எனும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டுக்கான யுகம் நிகழ்ச்சி வருகின்ற ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பந்தயசாலையில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய குமரகுரு கல்லூரியின் அசோசியேட் டீன் விஜிலேஸ் மற்றும் அசோசியேட் இயக்குனர் டாக்டர் ஷீலா ஸ்ரீவத்சா மற்றும் மாணவர்கள் ஷான்வி, சமர் உள்ளிட்ட யுகம் குழுவினர் கூறியதாவது: தென்னிந்தியாவின் மிகப்பெரிய தொழில்நுட்ப கலாச்சார விழாவாக வளர்ந்துள்ள யுகம் இந்த ஆண்டும் மாணவ மாணவியர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பல்வேறு நிகழ்வுகளை கொண்டுள்ளது. இந்த ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாகவும், இதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்களுக்கு கற்றல் மற்றும் கலாச்சார போட்டிகளை நடத்த உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இந்த ஆண்டு மெனி பெஸ்ட் என்ற கருப்பொருளின் கீழ் நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் தொழில் முனைவோர்களின் அனுபவங்கள், தொழில்நுட்ப ஆராய்ச்சி, பாதுகாப்பான தொழில் கண்காட்சிகளும் நடைபெற உள்ளதாகவும், வளர்ந்து வருகின்ற டிஜிட்டல் துறையின் மேம்பாடுகளின் கீழ் திரைப்படம் தயாரித்தல், மனநல அறிவியல் மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சி போன்ற பிரத்யேக பயிலரங்குகளும் நடைபெற உள்ளது என்றனர். மேலும் இந்த ஆண்டு பதினேழு மாநிலங்களில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும், இந்த ஆண்டு மாணவர்களின் சிறந்த படைப்புகளை தேர்வு செய்து பரிசு தொகைகளும் வழங்க உள்ளதாகவும், இதற்கான பதினைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர். கூடுதலாக பருவநிலை மாற்றம், நீர் மேலாண்மை, கழிவு நிர்வாகம் மற்றும் புதுமையான சுத்த ஆற்றல் தீர்வுகளுக்கு சிறப்பு பரிசாக ஒரு லட்சம் வழங்குவதுடன் சிறந்த திட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளது என தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ ஹலோ ஆல், யுகம்ங்கிறது ஒரு it's a mega techno cultural fest. It's happening in Kumaraguru Institutions. இது வந்து it's the thirteenth edition it's happening this time. இந்த எடிஷனில் what are the new ஆஸ்பெக்ட்ஸ்ங்கிறப்போ, we have the mascot which is being launched this year. With that, we have event, technical events, cultural arts, அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடக்குது. அந்த ஈவெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் we have workshops also happening. அந்த workshops, those are certified workshops. அந்த workshops will be useful for them to uh, add to their resume.